இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 144:8. மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை தப்புவியும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு தயாபரரும் கோட்டையும் எங்கள் உயர்ந்த அடைக்கலுமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை விடுவிக்கிறவரும் எங்கள் கேடகமும் நாங்கள் நம்பினவரும் எங்கள் ஜனங்களை எங்களை கீழ்ப்படுத்துறதுமாய் இருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களையும் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. இந்த நாளை ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரன் கைக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் விலக்கி ஆண்டவரே நீங்கள் தப்புவீங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்தில் எல்லா ஜெபிக்கிற குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால். ஆண்டவரே, சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியத்திலெல்லாம் முன்னேற முடியாதபடி இருக்கிற தடைகள் இன்னைக்கு மாறும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீரின் பாதைகள் மாறும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வருகிற வியாதிகள், கடன்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் இன்னைக்கு மாறும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மன சமாதானத்தை குலைக்கிற காரியங்கள், மன சிதைவை உண்டாக்குற காரியங்கள், மனபாரத்தை கொடுக்கிற காரியங்கள், மனதில் கிளேசங்களை கொடுக்கிற காரியங்கள், ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிற நிலைமைகள், இப்படி கொண்டு வருகிற சத்துருவின் வல்லமைகள் அழிக்கப்படும்படியா இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறும்படியா இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசுவின் ரத்தத்தினாலே எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்துருவின் வலைகளும் கண்ணிகளும் ஆண்டவரே சிறைகளும் திட்டங்களும் ஆலோசனைகளும் யோசனைகளும் சதித்திட்டங்களும் வார்த்தைகளும் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் தீமைக்கு விலக்கி பாதுகாத்து தப்புவித்து ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. இந்த மாதம் முழுவதும் நடத்தியிருக்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய கரத்துல குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்க ஆசீர்வதித்து உயர்த்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.